ஒரு வீட்டில் காலண்டர் மாட்டுவதற்கும் கண்ணாடி வைப்பதற்கும் சுவர் கடிகாரம் மாட்டுவதற்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைப்பதற்கும் டிவி வைப்பதற்கும் வாஸ்துப்படி தான் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதை பற்றி நீங்கள் எனக்கு விளக்கம் தாருங்கள். எந்த பொருளுக்கு எந்தெந்த பக்கத்தில் வச்சா வாஸ்துப்படி அமையுங்கிறதையும் விளக்கம் கொடுங்க.
நிச்சயமாங்க. இந்த கேள்வி என்கிட்ட நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்டு சண்டை வாங்கினதெல்லாம் உண்டு, என்கிட்ட திட்டு வாங்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இந்த கடிகாரம் மாட்டுறதை வந்து வடக்கு பார்த்து மாட்டணும், ஓடுற குதிரையை கிழக்கு பார்த்து மாட்டணும், அப்புறம் வந்து டோருக்கு எதிரில் வந்து கிரகலட்சுமியுடைய ஃபோட்டோ மாட்டணும், ஃப்ரிட்ஜை எங்கே வைக்கிறது, கிரைண்டரை எங்கே வைக்கிறது, இதெல்லாம் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குங்க, அதை அடுக்கிட்டே போகலாம். இதெல்லாம் தான் வாஸ்து அப்படின்னு சொல்லப்பட்டு இன்றைக்கும் அது நம்பப்பட்டு வருது. வாஸ்தை பற்றின முழு நாலேஜ் இல்லாதவங்க இதுதான் வாஸ்துன்னு பொதுமக்களை இது நாள் வரைக்கும் நம்ப வச்சு வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் கடிகாரம் மாட்டினாலும் சரி, கடிகாரம் மாட்டாட்டியும் சரி, காலண்டர் இருந்தாலும் சரி, காலண்டர் இல்லாட்டியும் சரி, உங்கள் வீடு வடக்கு கிழக்கு ஜன்னல் இருந்து அதை நீங்கள் திறந்து வைத்தீங்கன்னா உங்களுக்குரிய பணம் என்கிற விஷயம் கண்டிப்பாக வந்தே தீரும். அது தடுக்கவே முடியாது. கிழக்கு பக்கம் ஜன்னல் இருந்து திறந்து வச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் குதிரை படம்லாம் தேவையில்லை, நீங்களே வந்து ஹெல்த்தியாக இருப்பீங்க, டெய்லி வாக்கிங் போக ஆரம்பிச்சிருவீங்க, உங்கள் ஹெல்த் மேலே ஒரு அவேர்னஸ் இருக்கும். சன்லைட்டு வராத இடத்துல, வடக்கு கிழக்கோ சுத்தமாக சன்லைட்டு வராத இடத்துல நீங்கள் குதிரை படம் மட்டும் இல்லை, குதிரை லாடை மட்டும் இல்லை, இனி வேறு எதையாவது கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைத்தாலும் உங்களுக்கு வாஸ்து வேலை செய்யாது. இவைகள் அனைத்தும் ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதற்கும் நான் சொல்லக்கூடிய வாஸ்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இது வாஸ்து தெரியாதவர்கள் வைக்கக்கூடிய, வாஸ்தை பற்றின அறிவே இல்லாதவங்க, நாலேஜே இல்லாதவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் இது. ஸோ என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள், ஃபாலோயர்ஸ், ஸோ இந்த மாதிரியான மூட நம்பிக்கையான விஷயங்களெல்லாம் விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றி யோசிங்க.